ஐயோ, பாயாசம் வச்சுட்டா துணி எடுக்க போலான்னு சொன்ன ஆளை இன்னும் காணையில. நேரம் போயிட்டே இருக்கு. இனி எப்ப போய் நான் பார்த்து வாங்குவேன்? இன்னைக்கு எப்படியாவது இந்த ஜோதிகா கட்டியிருந்த சாரியை வாங்கிட வேண்டியதாம்மா. இவ்வளவு நாளும் ஆன்லைன்ல சாரியை ஆர்டர் பண்ணி இவர்கிட்ட இருந்து ஜிபேல அனுப்பி அனுப்பி இருந்தேன். என்ன ஆச்சோ தெரியல, ஜிபேல ஐம்பத்தாறு ரூபாய்க்கு மேல போடவே இல்லை இவரு. இன்னைக்கு எப்படியாவது ஜோதிகா அம்பானி கல்யாணத்துக்கு கட்டின சாரியை வாங்கியே ஆகணும். இல்லைனாக்கி என் பேரை மாத்திரேன்.
வாரம்.
ஏங்க இவ்வளவு நேரம்?
என்ன நேரம் விட்டு பாரு, ஒரு கிலோ அண்டி ஒரு கிலோ நெய் எவ்வளவு அழகா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. ஓடிப்போ சீக்கிரமா எனக்கு பாசி பருப்பு பாயாசம் செஞ்சு கொண்டு வா.
ஏங்க ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திய? ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கியிருந்தா போதுமா இருந்து.
நீ வேற, இது எவ்வளவு நல்ல குவாலிட்டியா செய்திருக்காவ தெரியுமா? பார்த்தாலே சூப்பரா இருக்குது. ஆ அப்புறம் இந்த அண்டிய பேரு சும்மா அப்படி வறுத்து வச்சாச்சுன்னா நடக்க நடக்க சாப்பிட்டுக்கிடலாம். ஓடிப்போ, சீக்கிரம் வச்சு கொண்டு வா.
பருப்பு ஜவ்வரிசி எல்லாம் வெந்தாச்சு, சர்க்கரை பாவம் காய்ச்சி ஊத்தியாச்சு. இனி இந்த நெய்யும் அண்டியும் வறுத்து போடணும், அவ்வளவுதான். அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்துருவேன். ரெடியா இருங்க, நம்ம கடைக்கு போலாம்.
லேட் பண்ணாத, சீக்கிரம் வந்துரு.
அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், வந்துடுறேன்.
நம்ம அண்ணி பத்தாம் கிளாஸ் கூட தாண்டல, ஆனா எவ்வளவு பிரில்லியண்டா யோசிக்காவ. பசுட்ட இருந்து பால் வாங்கி அழகா அதை காய்ச்சி தயிராக்கி மோராக்கி வெண்ணெயாக்கி நெய் தயாரிச்சு அழகா எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு வந்துட்டாவ. நம்ம வீட்லயும் ஒண்ணு கிடக்குது.
என்னங்க என்னங்க?
என்னம்மா அதுக்குள்ள பாயசம் ரெடி ஆயிட்டா?
ஆமா இந்தாங்க,
ஆஹா, பாயாசம் என்ன அருமையா இருக்கு.
சீக்கிரம் குடிச்சிட்டு வாங்க, நமக்கு போவோம்.
என்ன அவசரமா? ஒரு நிமிஷம் இரு, நான் குடிச்சிட்டு தாரேன் கப்ப. என்ன அருமை, என்ன அருமை, சூப்பர்.
சீக்கிரம்.
இந்தாமா கப்பு.
ஏங்க பாயாசம் எப்படி இருந்தது?
பிரமாதமா இருந்துமா.
டம்ளரா வச்சுட்டு வந்துறேன்.
சரி, என்ன இப்பயாவது துணி எடுக்க போக விடுவியாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன, ஏன் அவசரம், என்ன அவசரம் சொல்லுங்க அத்தான். நானே துணி எடுக்க நம்மளை கூட்டிட்டு போவாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாயாசம்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன், அவர் ஒத்தை போறாராம். எங்க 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 போயிடாதீங்க.
போகலம்மா, அங்கதானே நிக்கேன். ஐயா நடந்து வா.
சரிங்க போமா.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லி கோவப்பட மாட்டியாமா?
சொல்லுங்க அத்தான், சொல்லுங்க. நீங்க சொல்லதை கேட்கத்தானே நான் வந்திருக்கேன், சொல்லுங்க.
நீ தந்த பாயாசத்தை குடிச்சி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே அசந்து சொக்கி போற மாதிரி இருக்கு. நான் ரெஸ்ட் எடுக்கேன், நீ வேணா போய் துணி எடுத்துட்டு வாரியாம்மா?
எப்பாடா, எங்கன இவர் நம்மளை கூட்டிட்டு போய் அவசர அவசரமா இத ஒத்தைக்கு எடுத்துட்டு கிளம்புன்னு சொல்லிடுவாரோன்னு பயந்து போயிட்டேன். நல்ல காலம் அவரே நம்மளை ஒத்தைக்கு அனுப்ப போறாரு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத டீ வாரம்.
உங்க கூட சேர்ந்து வந்து துணி எடுக்க வரலான்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, உங்களுக்கு டயர்டாலாம் இருக்கு, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, அப்ப நான் போய் தூங்குறேன், நீ போய் எடுத்துட்டு வா.
என்ன இவரு துணி எடுக்க போவான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஏங்க?
என்னம்மா சொல்லு.
நான் ஒத்தை போகணும்னா பத்தாயிரம் ரூபாய் நீங்க தரணும்.
பத்தாயிரமா? எதுக்கு பத்தாயிரம்?
துணி எடுக்கிறதுக்கு.
என்ன இருக்க தட்டுல போய் அஞ்சு சட்டையும் நாலு பேண்டையும் தூக்கிட்டு வர்றதுக்கு உனக்கு பத்தாயிரம் ரூபா தரணுமாக்கும். பத்தாயிரம் ரூபா.
என்னது? அப்ப தட்டுல காஞ்சிட்டு கிடக்க துணியத்தான் எடுக்க போறேன்னு சொன்னீங்களா நீங்க?
ஆமாம்மா, நீ என்ன நினைச்ச?
எனக்கு ஜோதிகா சாரி இப்ப உடனே வேணும், பத்தாயிரம் ரூபாய் தாங்க.
ஜோதிகா சாரி பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணுமா? உனக்கு ஒரு கிலோ நெய்யும் அண்டி பருப்பும் உனக்கு வாங்கி தந்திருக்கேன்ல, போய் வறுத்து தின்னு போ. தள்ளு, தட்டுல அடக்க துணியை நான் போய் எடுத்துட்டு வரட்டு.
என்ன கள்ள மனுஷரா இருக்காரு, இப்படி என்ன ஏமாத்தி போட்டாரு.
என்னம்மா நீ இன்னும் போகலையா?
இப்படி என்ன ஆசை காட்டி மோசம் செய்தியலே.
இங்க பாரு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சேன் பாத்துக்க.
இன்னும் பேசாண்டம், தள்ளி போங்க.
ஏடி வாரம் நீ ஏன் இருக்கிறியே? எங்க அண்ணிய பத்தியா எவ்வளவு அழகா அண்டி பிசினஸ் நெய் பிசினஸ் எவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்காவ பத்தியா? பாயசம் செம்ம சூப்பரா இருந்தது.
அதுக்குன்னு
நீயே இப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்து ஏன் கஷ்டத்துல பாதி பங்க கொள்ளலாம்ல.
இப்ப நான் என்ன செய்யணும்? அவ கூட போய் நெய் காய்ச்ச சொல்றீங்களா?
உன்னால முடிஞ்ச அந்த தக்காளியை காய வச்சு தக்காளி பவுடரு, மாங்காய் எல்லாம் சீசன் என்ன மாங்காய் கிடக்குது, மாங்காய் எல்லாம் காய வச்சு இந்த சுக்கு மாங்காய் இப்படி ஏதாவது ஒரு கை தொழிலை செய்யலாம்ல. சும்மா வீட்டுல இருந்துகிட்டு டிவியும் பார்த்துக்கிட்டு ஆஹ் அரைச்ச மாவையே அரைச்சி அரைச்சி எதுக்கு வீட்டுல கிடக்கா? ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல.
இப்ப நீங்க அங்க போன உடனே உங்ககிட்ட என்ன வேலை வாங்க சொல்லி இலக்கி தந்துட்டாளாவா? இப்ப போய் அவளை நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வி கட்டுவாரு.
எடி வாரம் போவாத.
இனி ரெண்டுல ஒண்ணு நான் பார்த்துட்டு தான் வருவேன்.
என்ன இவா, ஐயையோ தெரியாம சொல்லிட்டோமோ. எடி வாரம் வாரமா போ. ரங்கநாயகி, ஏ ரங்கநாயகி
இப்ப எதுக்கு கிடந்து சத்தம் போட்டு கிடக்குறீங்க?
நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் கேட்கணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. அவசரமா எனக்கு போய் ஒரு குடோன்னு பார்க்கணும். நான் போறேன், தள்ளுங்க.
ரங்கநாயகி, நான் பாட்டுக்கு உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ உன் சௌரியத்துக்கு போயிட்டு இருக்கா?
பாருங்க, சாதிக்கிறதுக்கு வயசு ஒரு தடை இல்லைங்கிறத நான் நிரூபிக்க போறேன். இன்னும் ஒரே மாசத்துல பாருங்க நான் எவ்வளவு பெரிய தொழில் அதிபர் ஆயிரேன்னு.
இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு எங்க இருந்து பணம்?
அது நான் என் பிசினஸ் எப்படியோ டெவலப் பண்ணனே. கூட்டி வச்ச பைசா, உண்டியல்ல சேர்த்து வச்ச பணம், குழுல இருந்து லோன், இப்படி எல்லாத்தையும் எடுத்து தான் நான் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கேன்.
தான் சேர்த்து வைக்க பழக்கமே கிடையாதே.
சும்மா இருங்க, இந்த அடுப்பங்கரை நீங்க பூட்டுனீங்கன்னு வைங்க, இன்னும் நான் எவ்வளவோ சாதிப்பேன். உங்களுக்கு சமைச்சு கொட்டி கொட்டியே என் சாதனைக்குரிய வயசு எல்லாமே போயிடுச்சு.
ரங்கநாயகி,
சும்மா கூப்பிட்டுட்டே கிடைங்க, நான் போறேன்.
ஏய் இதெல்லாம் எங்கன போய் முடிய போதோ தெரியலையே கடவுளே.
என் கால்களில் உன் கொலுசுகள் உன் பேர் சொல்லி ஒலிக்கும் ஒலிக்கும் இதயம்.
துடிக்கும். வள்ளி, எதுக்கு எங்க பசுமாட்டையை சுத்தி சுத்தி வாரா?
ஏக்கா, உங்க மோவா தான் சொன்னா எங்க பசு பாலே தருவல, ஒரு லிட்டருக்கு மேல கறக்கூலன்னுட்டு. அதான் காவலுக்கு நிக்கேங்கா.
எதுக்கு இருக்க மிச்ச மீதியும் களவாண்டு கொண்டு போறேக்கா? உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு நீ அத்தையை திட்டிட்டு இருக்கா? பின்ன என்னட்டி மாட்டை சுத்தி சுத்தி வாரா? நாங்க எல்லாரும் சேர்ந்து மாடு எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கோம். நல்லா கண்காணிச்சா. ஏ லட்சுமி, ஒரு நாள் முழுக்க உன் மாட்டெல்லாம் நாங்க கவனிக்கிறதுக்கு வேண்டி எங்க வேலையில எல்லாம் விட்டுட்டு வந்து நிக்கியோம். நீ இப்படி கோவப்பட்டுட்டு நிக்கியா? என்ன இவ்வளவு எல்லாம் சேர்ந்துங்க நிக்கியாளுவ? இப்ப பார்த்தும் பார்க்காத மாதிரி போனோம்னாக்கி ஒரு மாதிரி நம்ம மேல சந்தேகம் வந்துரும். என்ன யாருன்னு கேட்டுட்டு போவோம். ஏ லட்சுமி, மாடு மேய்க்கா வந்தா? ஆமா, நான் மாடு மேய்க்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். நீ என்னத்த மேய்க்கிறதுக்கு இங்க வந்து நிக்கியா? சும்மா ஒரு பியாச்சி கேட்டது குத்தமாமா. என்ன ரங்கநாயகி தூரமா போறா? அக்கா, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன்லக்கா. அது இப்ப நிறைய பேர் ஆர்டர் எல்லாம் கேட்கவும் பத்துடுங்க. போன் பண்ணி போன் பண்ணி என்னால எல்லாம் அட்ரஸ் எல்லாம் எழுதி கரெக்டான நேரத்துக்கு எல்லாம் அனுப்ப முடியல பத்துடுங்க. அதான் ஒரு பிள்ளைய வேலைக்கு எடுத்துக்கிட்டு ஒரு குடோனையும் பார்த்துட்டோம்னா அது பாட்டுக்கு வேலை நடந்துரும் பத்தீங்களா? அதான் போயிட்டு இருக்கேன்க்கா.
என்னது பிசினஸ் அதுக்குள்ள சூடு பிடிச்சிட்டா?
ஆமா வள்ளி, உனக்கு ஒண்ணும் தெரியாதோ? இந்த யூடியூப்ல நாலு முடி ரங்கநாயகின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓபன் பண்ணி இந்த இது நெய்யெல்லாம் தயாரிக்கிறது, அப்புறம் இந்த அண்டி எல்லாம் சுட்டு வறுத்து அதை உடைச்சி முழுசு முழுசா எடுக்கிறதெல்லாம் ரெண்டு மூணு நாளா இருந்து கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டேன் பாத்துடுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் வேணுமோ அவி எல்லாரும் ஆர்டர் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைக்கேன்னு சொல்லிட்டு விலையும் மலிவா போட்டேனா உடனே என்ன ஆர்டர் தெரியுமா? எனக்கு இப்ப நிக்கிறதுக்கு நேரம் இல்ல பாத்துக்க. நான் இங்க நிக்க ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாஸ் பாத்துக்க. அதுக்குள்ளாடி ஒரு நூறு பேராவது மெசேஜ் பண்ணி இந்த ஜிபேல பணத்தை அனுப்பிடுவா பாத்துக்க. அதான் பார்த்தேன், வீட்டுல இருந்து இந்த வேலை எல்லாம் சரிப்படாது. அதான் குடோனுக்கு போயிட்டோம்னா வேலைக்கு ஆள் வச்சு அதெல்லாம் கரெக்டா அனுப்பிடலாம் பாத்தியா. அதான் குடோன் தேடி போயிட்டு இருக்கேன் பாத்துக்க.
ஆமா, நீ எங்க யாருகிட்ட இருந்து பால் வாங்க?
அது நல்ல நாட்டு மாடெல்லாம் வச்சிருக்க ஆளோட வீட்டுக்கு நான் நேரடியாவே காலத்து நாலு மணிக்கெல்லாம் போயிருவோம் பாத்துக்க. போய் நானே என் கையால இருந்து எடுத்துட்டு வந்து கொஞ்சம் கூட தண்ணி கலக்க மாட்டேமா, அப்படி கவனமா நான் நெய் பிசினஸ் செய்யும் பாத்துக்க. நாங்கெல்லாம் சும்மா தான் இருக்கோம். நாங்க வேணும்னாக்கி இந்த பார்சல் பண்ணதுக்கும் பேர் எழுதி ஒட்டதுக்கும் வரட்டா? ஏக்கா, நான் பிரஸ் ஆன ஆளோட தான் எடுக்க மாட்டேன்க்கா. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளோட தான் எடுக்கேன் பாத்துக்கிடுங்க. நான் கல்யாணம் ஆனவியெல்லாம் நல்லா பொறுப்பா உன் கம்பெனியை பாத்துருவான்னு பொறாமையா? லட்சுமி அக்கா, உங்களுக்கு விவரம் பத்தாது. கல்யாணம் ஆனவியெல்லாம் என்ன தெரியுமா செய்வாவ? எக்கா மாப்பிளைக்கு இந்த சுவாறு பங்கு நேரா விட்டு பிள்ளை ஸ்கூல்ல கொண்டு விடது லேட்டா விட்டு இப்படின்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவ, பிசினஸ் பாதிச்சிரும். இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளை இன்னைக்கு கொஞ்ச நேரம் லேட் ஆகி விட்டாலும் பரவாயில்ல பத்திரிக்கை, நமக்கு வேலை தானக்கா முக்கியம். சரிக்கா, நான் நின்னு பேச நேரம் இல்ல, போறேன்.
எக்கா என்னவோ நடக்குவு, பின்னாலே போவோம் கேட்டியலா?
ஓகேடி, நம்மளே போய் ஒரு பல்க் ஆர்டர் கேட்போம். கேட்டாக்கி அவ எங்க இருந்து அதை தயார் பண்ணேன்னு பார்த்து முடிச்சிருவான். இப்ப இவ தான் ஏன் பசுட்ட இருந்து பாலெல்லாம் களவாண்டுட்டு போறவளா? அவசரமா நீங்க முடிவெடுத்துறாதீங்க, காரியத்தை கச்சிதமா முடிக்கணும்.
வாய மூடி வச்சுட்டு வாருங்க. எப்பாடா எவ்வளவு அழகான குடோனு. இதுதான் நம்ம பிசினஸ் டெவலப் பண்ணக்குள்ள ஏரியா. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு அழகான இடம். இங்கேயே காய்ச்சி இங்கேயே எல்லாத்தையும் செய்திடலாம். வீட்டுக்கு கொண்டே போக கூடாது.
ஏக்கா, ஏன் நாலு முடி எக்கா?
என்ன வள்ளி, வா என் பின்னாடியே வந்து குடோனை பார்க்க வந்தியோ?
ஆமாக்கா ஆமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு பின்னாடியே வந்தோம் தெரியுமா?
அதான் நின்னு பேச நேரம் இல்லைன்னு சொன்னேன்ல வள்ளி.
அக்கா, ஒரு பெரிய பல்க் ஆர்டர் வந்திருக்கு, எப்படி கொடுக்க முடியுமா? இல்ல நாங்க வேற கம்பெனி பாக்கட்டான்னு கேட்டு போலாமேன்னு வந்தோம்.
என்னது பல்க் ஆர்டரா? என்னது?
ஒரு ஐம்பது லிட்டர் நெய்யும் ஒரு ஐம்பது கிலோ அண்டி பருப்பும் தர முடியுமா?
ஐம்பது லிட்டர் நெய்யும் ஐம்பது கிலோ அண்டி பருப்புமா? ஐயோ, இவ்வளவு என்ன திடீர்னு இப்படி ஆர்டர் கேட்காளுவ, என்ன செய்வேன்?
முடியாதுன்னா சொல்லிருங்கக்கா, நான் வேற கம்பெனில பாத்துருவேன்.
வேண்டாம், முடியாதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. ஐம்பது லிட்டரு, ஐயோ ஐயோ ஐயோ, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரே அடியா சம்பாதிக்கலாம். வள்ளி வள்ளி நானே ரெடி பண்ணி தாரேன். ஆமா, என்னைக்கு வேணும் வள்ளி?
ஒரு மாசத்துக்குள்ள வியானக்கா, எப்படி முடியுமா?
சரி, ஒரு மாசத்துக்குள்ள தானே, நான் எப்படியாவது தயார் பண்ணி கொடுத்துறியே வள்ளி. இங்க பாரு, நீ தாரேன்னு சும்மா சொல்லக்கூடாது. ஒரு வாரத்துல நீ எங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் நாங்களே வாங்கிறியோம். மொத மொத கடவுளா பார்த்து கொடுத்த ஆர்டர் எக்கா, மிஸ் பண்ணிட மாட்டேன்க்கா, நானே செஞ்சு தரேன். ஒரு வாரத்துல தானே ரெடி பண்ணிருவோம்க்கா. சரி, அட்வான்ஸ் ஏதாவது வேணுமா? அட்வான்ஸ், கடவுளே, எத்தனை ரூபாய் கேக்குறதுக்கு அட்வான்ஸ்? சரி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேப்போம். ஆமாக்கா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்தியல்னாக்கி நான் அந்த சட்டு புட்டுன்னு எல்லா வேலையும் படபடன்னு செய்திருவோம் பாத்துடுங்க. பத்தாயிரமா? ஆமாக்கா, அந்த குடோனுக்கு அட்வான்ஸும் கொடுத்து வாடகையும் கொடுக்கணும் பத்தியலா, அதான். சரி சரி, நாளைக்கே நான் அட்வான்ஸ் ரெடி பண்ணிடுறேன். நீ நெய்யும் அண்டி பருப்பும் ரெடி பண்ணு. சரிக்கா, கண்டிப்பா ரெடி பண்ணிடுறேன். சரி, அப்ப நாங்க கிளம்பியோம். ஐம்பது கிலோ நெய், ஐம்பது கிலோ அண்டி. ஐயோ கடவுளே, இப்பமே நான் ஓடுனதானே எல்லாம் ரெடி பண்ண முடியும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் விக்கணும். ஓடி ஓடி யாருக்கு வீட்டுல எல்லாம் இனிப்பு எடுக்கணும் தெரியலையே. ஐம்பது கிலோ நெய், ஐம்பது கிலோ அண்டி பருப்பு. கடவுளே, நீங்க தான் எப்பயாவது என் கண்ணை திறக்கணும்ப்பா.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் துணிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள் மடிந்து விடட்டும், தோள்கள் திமிரட்டும். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
Valli, game starts now.